நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் தென் மாநில தலைநகர் பகுதிகள் உட்பட தென் மாநில மழைப்பொழிவு, கோடை மழைப்பொழிவு ஆய்வறிக்கை. சென்னை, புதுச்சேரி, காரைக்கால், பெங்களூரு, திருவனந்தபுரம் உள்ளிட்ட தென் மாநில பகுதிகளுக்கு கனமழைப்பொழிவையும், மாகேக்கும் கனமழைப்பொழிவையும் மிக கனமழைப்பொழிவையும், கேரளா மற்றும் மாகே, பெங்களூருக்கு மிக கனமழைப்பொழிவு, அதிக கனமழைப்பொழிவு கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் புதுச்சேரியின் பகுதியாம் ஏனாம் மற்றும் ஆந்திர, தெலுங்கானா மாநிலங்களின் பகுதிகள் மற்றும் ஹைதராபாத் உட்பட மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அது தொடர்பான ஆய்வறிக்கை. தற்பொழுது காற்று சுழற்சியானது தமிழ்நாட்டை நெருங்கி வருகிறது. குறிப்பாக வடகடலோரத்தை நெருங்க போகிறது. மன்னார் வளைகுடா, குமரி கடலையும் தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று சுழற்சி, அதாவது இருவேறு காற்று சுழற்சி இணைப்பு சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு பிறகு ஒன்றிணைந்த காற்று சுழற்சி கீழுக்கு சுழற்சியாக தமிழ்நாட்டின் கரையோரமாக இணைந்து பிறகு தமிழ்நாடு வழியாக புதுச்சேரி, காரைக்கால் வழியாக கேரளா மற்றும் கர்நாடக பகுதியை நோக்கி நகரப்போகிறது. இதன் காரணமாகவும் இதனைத் தொடர்ந்து வரப்போகிற அந்தமான் கடற்பகுதியில் உருவாகப் போகிற ரெய்மால் என்ற பெயர் கொண்ட புயல் ஏற்கனவே தமிழ்நாடு வந்து நிலைபெறப் போகிற காற்று சுழற்சியோட ஒரு இணைப்பு சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு அந்தமானில் இருந்தால் இங்கே அனலைத்தான் கொடுக்கும் என்ற வரலாற்றை மாற்றும் வகையில அந்தமானில் இருந்து கொண்டு இணைப்பு சுழற்சியை ஏற்றுக்கொண்டு கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் மிக கனமழை பொழிவை கொடுத்து தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களுக்கும், தமிழ்நாட்டின் தென்கோடி மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மிக கனமழை பொழிவை கொடுத்து அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து தொடர்ந்து வெப்ப அலையிலிருந்து தமிழ்நாட்டை விடைபெற செய்து விடுவித்து தொடர்ந்து வெப்பம் தணிந்து வரப்போகிற நிலையில குளிரப்போகிறது கோடை எனலாம். 100 டிகிரிக்கு கீழ் போக போகிறது கோடை. கண்டிப்பாக 93, 95 டிகிரி வரைக்கும் கூட ஃபாரன்ஹீட்ல வெப்பம் செல்ல போகிறது என்பதுதான் இந்த கோடையோட சிறப்பு வரலாற்று அறிக்கை.
இதுல சென்னையை பார்ப்போம் முதல்ல. சென்னை உள்ளிட்ட தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்களை பார்ப்போம் முதல்ல. சென்னை, புதுச்சேரி, காரைக்கால் பார்ப்போம். அதனை ஒட்டியுள்ள ஆந்திர பிரதேசம். அதாவது தற்பொழுது தமிழ்நாட்டில் மழை தொடங்கி ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கிற நிலையில சென்னையை நெருக்கமாக வந்து 8ஆம் தேதி கூட ஒரு மழைப்பொழிவை கொடுத்து சென்ற நிலையில திருத்தணிக்கு நேற்று மழைப்பொழிவை கொடுத்து, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்து சென்னை மாநகரை எட்டாமல் இருக்கிற நிலையில ஆவடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் எட்டி இருக்கிற நிலையில பரவலான மழைப்பொழிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில வெப்ப அலை வெப்ப அலை என்று கடும் வெயில், புழுக்கம், வியர்வை என்று சென்னை மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிலையில சென்னையும் குளிர்விக்க போகிறது இந்த கோடை மழை. நாளை 14ஆம் தேதியிலிருந்து சென்னைக்கு மழைப்பொழிவு கிடைக்கும். இன்றைக்கே கிடைக்கலாம், நாளை 14 கிடைக்கும். 15ஆம் தேதி உறுதியாக சென்னைக்கு மழை உண்டு. 15லிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் 3-4 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு சென்னைக்கு இருக்கிறது. ஒரு முறை பெய்தாலும் வலுத்த பலத்த மழைப்பொழிவாக இருக்கும். அதே போல்தான் அனைத்து வடகடலோரத்திற்கும், புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும். சென்னையை விட புதுச்சேரி காரைக்காலுக்கு கூடுதலாக இருக்கும். அதை விட இன்னும் தெற்கே போக போக கூடுதலாக இருக்கும். அதை விட மேற்கே போக போக கூடுதலாக இருக்கும். அதன் அடிப்படையில் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். சென்னையை விட அதாவது ராணிப்பேட்டைக்கு கூடுதலாகவும் காஞ்சிபுரத்துக்கு கூடுதலாகவும், அதை விட கூடுதலாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கு கூடுதலாகவும், அதை விட கூடுதலாக கிருஷ்ணகிரிக்கும் அமைந்து பெங்களூருக்கு அதை விட கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். பெங்களூரை விட மைசூர் சிறப்பாக இருக்கும். மைசூரை விட மங்களூருக்கு சிறப்பாக இருக்கும். ஆக கர்நாடக பகுதியை விட கர்நாடக கடலோரம் கூடுதல் மழையையும், மேற்கு தொடர்ச்சி மலையை விட கேரளாவின் அரபிக்கடலோரம் கூடுதலான மழைப்பொழிவையும் கொடுக்கும். அதன் அடிப்படையில் பெங்களூருக்கும் கனமழை காத்திருக்கிறது, திருவனந்தபுரத்திற்கும் கனமழை காத்திருக்கிறது. புதுச்சேரியின் கேரள மாநில பகுதிக்குள் இருக்கக்கூடிய மாகேக்கும் கனமழை காத்திருக்கிறது. இதே நேரத்தில் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவின் தலைநகர பகுதியாக இருக்கக்கூடிய ஹைதராபாத், மேலும் புதிதாக 3 தலைநகராக பல்வேறு பணிகளுக்கு தலைநகராக உருவாகக்கூடிய ஆந்திர பிரதேசத்தின் விசாகப்பட்டினம், விஜயவாடா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நகர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, கர்நாடகாவின் உள்பகுதிகளுக்கும். ஆகவே வெப்பசலன இடிமழை பொழிவாக கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில வரக்கூடிய இந்த மூன்றாவது வாரத்தின் பிற்பகுதியில், அதாவது 15 தேதியிலிருந்து 20 தேதி வரைக்கும் காற்று சுழற்சி மழைப்பொழிவாக, கனமழை பொழிவாக, மிக கனமழை பொழிவாக கொடுக்க போகிறது. நம்பர் 1 இடத்தை தென் மாநிலங்களிலேயே திருவனந்தபுரம் பிடிக்கும். அடுத்த இடத்தை ஒட்டுமொத்த கேரளாவின் கடலோரமும், அடுத்த இடத்தை அதாவது திருவனந்தபுரம்னு சொல்வதை விட ஒட்டுமொத்த கேரளா பிடிக்கும். மாநில தலைநகரை பார்க்கும் பொழுது திருவனந்தபுரம் பிடிக்கும். ஆனால் ஒட்டுமொத்த கேரளா பிடிக்கும். பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை பிடிக்கும். அடுத்த இடம் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி உள்பகுதி, தென் மாவட்ட பகுதிகளும் மேற்கு மாவட்ட பகுதிகளும் பிடிக்கும். பிறகு உள் மாவட்டங்கள், பிறகு டெல்டா மாவட்டங்கள், பிறகு வடகடலோர மாவட்டங்கள் என்று வட உள் மாவட்டங்கள் என்று மழைப்பொழிவை சிறப்பாக கொடுக்கும். சென்னைக்கே மிக கனமழைப்பொழிவு காத்திருக்கிறது. 15லிருந்து 20 தேதிக்குள் 2-3 நாள் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. 1 மணி நேரம் 2 மணி நேரம் பொழிந்தாலும் அந்த மழைப்பொழிவு மிகச் சிறப்பான மழைப்பொழிவாக கொடுக்கும். சில நாள் பல மணி நேரம் கூட நீடிக்கலாம். தொடர் மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவாக கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது இந்த கோடை மழை. ஆக அதே போல ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு தெலுங்கானா மாநிலத்தோட வடக்கு பகுதியில் மழை பொழிந்தது. ஹைதராபாத்தை எட்டியது, தொடவில்லை. ஆனால் இன்றைக்கு வரக்கூடிய நாட்களிலே ஹைதராபாத்தை எட்டும், விஜயவாடாவை கண்டிப்பாக எட்டும். ஆந்திராவின் வடக்கு பகுதி விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம்லாம் கண்டிப்பாக மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்கும். தேர்தல் நாள் இன்றைக்கு என்றாலும் நல்ல மழைப்பொழிவு மாலை இரவிலே கொடுக்க இருக்கிறது. ஆக கர்நாடகாவிலும் நல்ல மழைப்பொழிவு வடக்கு கர்நாடகாவிலும் இருக்கிறது. கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும், அனைத்து தென் மாநில மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால் முதலிடம் பிடிக்கும். தமிழ்நாட்டை விட கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய ரீமால் புயல் மேலடுக்கில் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு தென்மேற்கு பருவமழை போன்ற கேரளாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயிலும் தென் மாவட்ட தென்கோடி மாவட்ட பகுதிகளிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 20ஆம் தேதியிலிருந்து 23, 24ஆம் தேதி வரைக்கும். இது விலகி கொல்கத்தா அருகே சென்ற பிறகுதான் மழையோட தீவிரம் குறையும். குறைந்தாலும் வெப்பசலன இடிமழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். தீவிர மழை, தென்மேற்கு பருவமழை போன்ற ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய 20ஆம் தேதி வாக்கிலும் அதற்கு அடுத்தபடியாக 30ஆம் தேதி வாக்கிலும் கொடுக்க போகிறது. அதாவது மாத இறுதி நாட்களும் இந்த மாதம் இந்த 15லிருந்து 23ஆம் தேதி வரைக்கும், அடுத்தபடியாக மாத இறுதி 27லிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.